பிரியமானவர்களே, ஒரு மகிழ்ச்சியான நேரம். கர்த்தர் நம்மோட உட்கார்ந்து பேசும் பொழுது, அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே நம் உள்ளமெல்லாம் பலப்படுகிறது. அதை தான் நீங்கள் நோக்கி இன்று ஆண்டவர் வார்த்தை கேட்க வந்திருக்கிறீங்க. இன்று அவர் வாக்குத்தத்தம் ஏசாயா 60:2 மூலம் வருகிறது. இதோ இருள் பூமியையும் காரிருள் வானங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இதுதான் நம்ம ஆசை, இதுதான் நமக்கு நிறைவு தரும். கர்த்தருடைய மகிமையில நம்ம ஒவ்வொரு நாளையும் வாழ்க்கையை வாழ்றது ஒரு பூர்ணத்தை நமக்கு கொண்டு வந்து தரும். அதை நாம் உணர்வோம். ஆனால் இதை தடை பண்ணுறதுக்கு, இதை எடுத்து போடுறதுக்கு தான் மனுஷீகம் நமக்குள்ள வருது. அது ஒரு இருளை, காரிருளையும் கொண்டு வருது. பூமியை சூழ்ந்து கொள்ளுகிறது, வானங்களை மூடுகிறது என்று இந்த வசனம் சொல்லுது. என்ன மாதிரி காரியங்கள் நம்ம வீண் பேச்சுவார்த்தை பேசும்பொழுது, மனுஷர்களை பற்றி பேசும்போது, நம்ம பக்கத்து வீட்டாரை பற்றி பேசும்பொழுது, நம்மளோட உழைக்கிறவர்களை பற்றி பேசும்போது ரொம்ப அருமையாவா பேசுகிறோம்? எப்பவும் அவங்கள நகைத்து பேசுகிறோம், ஏளனமாக பேசுகிறோம், இன்னும் அவங்கள திட்டி திட்டி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வார்த்தைகள் இருளை நம்ம இருதயத்துக்குள்ளே கொண்டு வர அனுமதிக்குது. அதே போல் நம்ம எப்போ மற்றவங்க ஒரு அபாயமான காரியங்களை நம்மிடம் பேசும்பொழுதும், வேலை போயிருமோ, இப்படி சூழ்நிலையில் இருக்கிறியே, ஐயோ இந்த மாதிரி உனக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுதே, உன் லிவர் போயிரும் போல, என்ன பண்ண போகிற, உன் பிள்ளைகளுக்கு என்ன பண்ண போகிற அப்படின்லாம் அவங்க பேசும்பொழுது, பிள்ளை இல்லையே உனக்கு, என்ன சொல்ல போகிறார் உன் கணவர் அப்படின்லாம் அவங்க பேசும்பொழுது நமக்கு பயம்தான் வருகிறது. பிரியமானவர்களே, இதெல்லாம் மனுஷர் என்ன பண்ணணும், என்ன எதிர்காலம் தெரியாமல் பேசுகிற பயத்தின் வார்த்தைகள். இன்னும் இச்சையான காரியங்களில் நம்ம பார்த்து பார்த்தோ இல்லை மற்றவங்களோட ஈடுபடும் பொழுதெல்லாம் நமக்கு இருள்தான் வருகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் என்று, என் மகிமை உன் மீது காணப்படும்படி நான் உன் மீது உதிக்கட்டும் என்று. அப்படி உதிக்கணும்னா நம்ம ஆண்டவரோடு கனெக்ட் ஆகி எப்பொழுதும் இருக்கணும். வேதத்தை படித்த ஆவியில் நிரம்பி வாழ்கிறதும், ஆண்டவருடைய சித்தத்தை எப்படியெல்லாம் செய்கிறது என்று அவரோ கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் செய்கிறதும், நீங்கள் ஆண்டவர் வார்த்தையை தொடர்ந்து ஆண்டவர் ஊழியக்காரர்கள் மூலம் கேட்டுக்கொண்டே இருந்து, ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வார்த்தை அவர்கள் மூலம் கேட்டுக்கொண்டே இருப்பது, இதை நம் தியானம் பண்ணி இதிலே நடப்பது நமக்கு ஒரு ஆண்டோடைய மகிமை வாழ்க்கையில் கொண்டு வரும். ஆதாம் ஏவாளை பாருங்க, எப்போல்லாம் ஆண்டவரோட நடந்தாங்களோ அந்த ஏதேன் தோட்டத்தில், எப்போல்லாம் அவங்க ஆண்டவர் சொன்னதை அந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு அந்த சித்தத்தை செஞ்சாங்களோ அது வரையிலும் ஆண்டவருடைய மகிமை சூழ்ந்திருந்துச்சு. ஆனால் எப்போ அவன் ஆண்டவருக்கு எதிர்மறையாக இந்த அவங்க இச்சையின்படி அந்த பழத்தை சாப்பிட்டு பாவத்தில் விழுந்தாங்களோ அந்த மகிமையை இழந்தாங்க. அவங்க பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திற்குள்ள அவங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்க. மரண இருளிற்குள்ள ஒப்பு கொடுத்தாங்க. பாவத்தின் சாபம் எல்லாம் வந்துருச்சு, மகிமையை இழந்து விட்டாங்க. இன்று நம் மனம் கசந்து ஆண்டவர்கிட்ட அழுவோமா? உம்முடைய மகிமை என் மீது இறங்க நீர் என் வாழ்க்கையில் உதித்தருளும் சுவாமி என்று. அப்பா நீர் வேண்டும் சுவாமி. எப்படி நீர் இல்லாமல் நாளை கடக்க முடியும்? நாளை கடக்க முடியும். அப்பா உம்மை தேடி வருகிறோம். உம்முடைய ஆவியானவர் எங்களை நிரப்புவாராக. மனுஷீக செயல்களை நாடி போகாம, மனுஷீக காரியங்களே பேசாம, அப்பா நாங்கள் மரணத்துக்குரிய வார்த்தைகளையே கேட்டுக்கிட்டு இல்லாம, தவறான ஆலோசனைகளை நாங்கள் கேட்காம, தவறான இச்சையின் காரியங்களே நாங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இல்லாம, அப்பா மற்றவங்களுடைய மாயமாலங்கள்லேருந்து எங்களை காப்பாற்றும் சுவாமி. அதன் மூலம் பிசாசன் அப்பா ஒவ்வொரு வஞ்சகத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றும் சுவாமி. உம்முடைய பலன் தாரும். உம்முடைய ஆவியின் பலனை நாங்கள் நோக்கி இருக்கும் பொழுது ஆவியானவரை நிரப்பி உம்முடைய சித்தத்திற்குள்ளே நீ நடத்தி பலனோடு நடக்க செய்வீராக சுவாமி. அதிலே ஒரு மகிழ்ச்சியை தருவீராக. ஆண்டோடைய மகிமை உம் பிள்ளைகள் மீது உதிக்கட்டும், உதிக்கட்டும் அப்பா, நிரப்பட்டும். எல்லாம் வெற்றிகரமாய் வாழ்க்கையில் நீர் நடத்தும் சுவாமி. உம்முடைய ஆசீர்வாத வழியில நடத்தும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you, my friends.
And I got 36 awards. I got the university rank.
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் 12th 10th degree எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம். அந்த நேரம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நேரமாக இருக்க போகிறது.
இங்கே வரும்போது தான் தெரியுது நம்ம ஸ்டடீஸ்லாம் எப்படி நம்ம ஏசப்பா கிட்ட போனால் எப்படிலாம் நம்ம கற்றுக்க முடியும். Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, டீச்சர்ஸ் எங்களுக்கும் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது.
25 அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
And I got 36 awards.
Wow, 36 awards in medicine. இதுக்கே ஒரு வீடு கட்டணும் போல இது வைக்கிறதுக்கு. வரைக்கும் 50 மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்டது போல 100 மார்க்ஸ் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார்.
உங்களை உயர பறக்கச் செய்யும். சென்னையிலே சென்ட் ஜார்ஜ் பள்ளி, பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த வளாகத்திலே சரியாக 2 மணிக்கு, சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிக்கும். ஆகவே சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டத்திற்கு வந்து விடுங்கள். 4 மணிக்கு அந்த கூட்டம் முடிவடையும். அதற்கு முன்னதாக நீங்கள் வந்து பாக்கியம் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மறந்துடாதீங்க, பிப்ரவரி 2ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு சென்ட் ஜார்ஜ் ஸ்கூல்ல பின்னாடி இருக்கிற வளாகத்துல இருக்கிற ஆடிட்டோரியத்துல ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டிங் நடக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்துடுங்க.